இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்பட உள்ளது. மகா சிவராத்திரி என்பது சிவபெருமானின் பரிபூரண அருளை பெற மிகவும் முக்கியமான நாளாகும். இந்த நாளில் பக்தர்கள் விரதம் செய்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை வழிபடுவது பழமையான ஆன்மீக மரபாகும். சிவராத்திரி என்பது பார்வதி தேவி சிவனை வழிபட்டு இரவு முழுவதும் பூஜை நடத்திய நாளாகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் வழக்கமான உணவுகளை தவிர்த்து முன்றைய நாள் மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று மணிக்கு துவங்கும் சதுர்த்தசி திதியிலிருந்து தங்கள் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். இந்த ஆண்டின் சதுர்த்தசி திதி பிப்ரவரி பதினாறாம் தேதி மாலை ஆறு இருபத்தி ஆறு மணிக்கு நிறைவடைகிறது. இதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விரதத்திற்கான சிறப்பு நேரம் முடிவடைகிறது. எனவே விரதம் மற்றும் இரவு முழுவதும் சிவ வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு பிறகு தங்கள் வீட்டிலும் கோவிலிலும் விரதத்தை துவங்கலாம். மகா சிவராத்திரியில் பக்தர்கள் நான்கு காலங்களாக பிரித்து இரவு முழுவதும் சிவனை வழிபடுவது வழக்கம். சிலர் ஒரு நாளைக்கே பெரிதான விரதம் செய்து உணவு தவிர்க்கிறார்கள். சிலர் ஒவ்வொரு காலத்திலும் சிறிய பூஜைகள் மற்றும் நெல்லிக்காய், பால், பழம் போன்றவற்றை மட்டும் எடுத்துக்கொள்கிறார்கள். இந்த நாளில் சிவனை வழிபடுவதன் மூலம் பல பிறவிகளில் செய்த பாவங்களிலிருந்து விடுதலை பெற முடியும் என்றும் மனம் என்றும் அமைதியுடனும் ஆன்மீக சக்தியையும் அதிகரிக்க முடியும் என்பதும் ஐதீகம். மகா சிவராத்திரி வழிபாட்டில் முக்கிய அம்சம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவனை நினைத்து பூஜை செய்வது. பக்தர்கள் இந்த நேரத்தில் சிவலிங்கத்திற்கு நீர், பால், மஞ்சள், பூக்கள் மற்றும் நெய் போன்ற பொருட்களை ஊற்றி கையால் வழிபாடுகளை செய்கின்றனர். இதனால் பக்தர்கள் மனம் சுத்தமாகி தேவையான ஆசீர்வாதங்களை அந்த எம்பெருமான் ஈசன் அவருக்கு வழங்குவார். இந்த விரதம் ஆன்மீக வளர்ச்சிக்கும் உடல் நலனுக்கும் மன அமைதிக்கும் வழிவகுக்கும் முக்கிய நாளாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு மகா சிவராத்திரி விரதத்தை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி மாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்று மணிக்கு பிறகு தொடங்கி இரவு முழுவதும் சிவனை வழிபட்டு பக்தி முறையை கடைபிடிப்பது மிக சிறந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.